பல்வேறு கேள்விகள், சந்தேகங்களுக்கு இந்த டாக்டரை நம்ம நேரடியாக தொடர்பு கொண்டு பல அந்த சந்தேகங்களை நம்ம தீர்த்துக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட தோல் வியாதி, அதாவது இந்த டெர்மட்டாலஜி சம்பந்தமான ஒரு டாக்டர் நம்மோட இணைஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமான நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சு அப்படின்னா திரையில தெரியக்கூட அந்த எண்ணெயை தொடர்பு கொண்டு நீங்க அவங்க கிட்ட டைரக்டா உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்வியும் பூர்த்தி செஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம டாக்டரை welcome பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில டெர்மட்டாலஜி அண்ட் வெர்னியாலஜி டிசீஸ்ல ரொம்ப ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய டாக்டர் சக்தி சரணி அவர்கள் தான் வந்திருக்காங்க. மேம் வணக்கம். மேம் மேம், இன்னைக்கு இந்த டெர்மட்டாலஜி இஷ்யூ அப்படிங்கிறது இயல்பா எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு இஷ்யூ ஆயிருச்சு.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் ஏஜ்டானவங்களுக்கு தான் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும். இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு இந்த acne spots, under eye dark அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இது பெற்றோர்களுக்கு கவலை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். எதனால இந்த மாதிரியான இஷ்யூஸ் சின்ன பிள்ளைங்களே பாதிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மேம்?
இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி காமனாக இந்த மாதிரி அண்டர் ஐ டார்க்னஸ் இதெல்லாம் வர்றது காமனாக தான் இருக்குது.
டார்க்.
நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்க தான் செய்கிறோம். மெயினாக இதுக்கு நம்ம ஆட்ரிபியூட் பண்ணுறது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்.
ம்
ஸோ ஒரு 20 இயர்ஸ் பேக் இருந்த மாதிரி சில்ட்ரன் வந்து ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலில் இருக்கிறது இல்லை. ஸ்கூல் முடிஞ்சால் விளையாடுறது அதெல்லாம் இல்லாமல் நிறைய ஸ்க்ரீன் டைம்.
ஆ
ஸோ ஸ்க்ரீன் டைமில் ஃபோனு இல்லை ஐபேட், டேப்ஸ் ஆர் டிவி எதுவாக இருந்தாலும் ஐ ஸ்ட்ரெயின் இருக்க செய்யும். ஸோ ஒன் திங் I வந்து பார்க்கும்போது ஐ ஸ்ட்ரெயினால் அந்த பாதிப்புகள் இருக்கலாம். இது இல்லாமல் நமக்கு அந்த ஸ்க்ரீன்லேருந்து வர ரிஃப்ளெக்டிவ் லைட் அது காஸ் பண்ணுற இன்டைரக்ட் டேமேஜ்.
ஆ
ஸோ கண்ணை அப்படியே சுருக்கி பார்த்துட்டே இருக்கும் போது இது வெறும் டெர்மட்டாலஜிக்கல் இஷ்யூ மட்டும் இல்லாமல் கழுத்து வலி, உடம்பு வலி அதெல்லாமும் இருக்குது.
ஓகே
அண்ட் அந்த விளையாடி ஆக்டிவாக இருக்கும் போது பசங்களுக்கு வர அந்த எக்ஸசைஸோட டைரக்ட் பெனிஃபிட்ஸும் இருக்கிறது இல்லை.
மேம், இப்போ இந்த ஸ்க்ரீன்ல இருந்து வர அந்த இது எந்த அளவுக்கு குழந்தைங்களை பாதிக்குது? ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி நைட்டு தூங்கும்போது ரொம்ப நேரம் செல் யூஸ் பண்றதை நம்ம ரொட்டீனா பார்க்க முடியுது. ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், அது எந்த அளவுக்கு குழந்தைங்களை பாதிக்குது அப்படின்னா பெற்றோர்கள் அதை கவனமா எடுத்துக்குவாங்க இல்லையா?
ஐடியலாக குழந்தைங்களுக்கு ஸ்க்ரீன் டைமுங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ மினிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மினிமைஸ் பண்ணுறது தான் இதுக்கு ஆன்சர். குழந்தைங்களுக்கு ஃபோன்ஸ் கொடுக்காதது தான் பெஸ்ட் ஆன்சர். இன்கேஸ் அவங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக ப்ரௌஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட வந்து லேப்டாப்போ இல்லைனா வந்து டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறது will be better. So அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் on screen TV with viewing distance கொடுக்கறது வந்து தான் இம்பார்ட்டன்ட்.
ம்
கிட்ட வச்சு யூஸ் பண்ணும்போது ஐ ஸ்ட்ரெயின் இல்லாமல் அதோட டைரக்ட் லைட்டும் நம்ம ஸ்கின் மேலே படுறதுனால குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி அவங்களுக்கு ஸ்கின் இன்னும் கொஞ்சம் டெண்டராக இருக்கும்.
ஓகே
ஸோ அதனால the extent of damage வந்து will be higher for children. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக ஃபோன்ஸும் டேப்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் best solution for children.
okay. So குழந்தைங்க மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து நைட்டு தூங்கும்போது அந்த செல் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப லாங் டேர்ம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ அதை வந்து ஒரு ஹேபிட்டாகவே மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
இதையெல்லாம் தாண்டி நிறைய பேர் இப்போ ஜெனட்டிக் இஷ்யூவால தான் இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது ஸ்கின்ல, அப்புறம் ஹேர் டேமேஜ், இது எல்லாமே வந்து ஜெனட்டிக் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம கண்டுக்காம விட்டுடுறாங்கல்ல.
ம் ம்
ஸோ உண்மையாகவே ஜெனட்டிக் இஷ்யூ அப்படிங்கிறது அவங்க ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு ஸ்கின் ரிலேட்டடாக பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த ஹேர் க்ரோத் இதெல்லாம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மேம்?
ம் ஜெனட்டிக் இஷ்யூஸ் வந்து எப்போவுமே it is pre determined. நம்ம ஜீன்ஸில் வரதுனால அதை நம்ம எதுவும் மாற்ற போகிறது இல்லை. Nothing much to do about it. So இஷ்யூன்னு ஒன்று நோட் பண்ணிங்கன்னா அது பெஸ்ட் திங் நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது மூலமாக இது ஜெனட்டிக்கா இல்லை லைஃப் ஸ்டைல் இஷ்யூனால வருதான்னு பண்ணலாம். ஸோ ஜெனட்டிக் இஷ்யூஸுங்கிறது ரொம்ப வருஷமாக வந்துக்கிட்டே இருக்கிறது தான்.
இருக்கு. ம்.
ஸோ நீங்கள் டைரெக்டாக கன்சல்டேஷன் உங்கள் பீடியாட்ரிஷனை பார்க்கும் போதும் இருந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே. மேம், இப்போ இணைப்பில் காலர் ஒருத்தவங்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஹலோ,
சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க
நான் அடையார்லேருந்து பேசுகிறேன்
சார்? ஓகே சார், உங்களுடைய கேள்விகளை நீங்கள் டாக்டர் கேட்கலாம்.
மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போ என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்களா, அவங்க வந்து மொபைல் எப்பயாவது பார்க்குறாங்க, ஆனால் அண்டர் அவங்களுக்கு வருது மேம். அவங்களுக்கு வயசு 6 தான்
மேடம் கேட்கல.
சார் நீங்கள் பேசுறது கொஞ்சம் சரியாக கேட்கல, பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய இருக்குது, கொஞ்சம் சரியாக திரும்ப சொல்கிறீங்களா அந்த கேள்வியை?
ஆகுது. ஹலோ, கேட்குதா?
கேட்குது, சொல்லுங்கள்.
இப்போ என் பொண்ணுக்கு வந்து வயசு 6 ஆகுது.
ஓகே
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்டர் ஐ வந்து இப்போவே இருக்குது. அவங்க மொபைல் நிறைய யூஸ் பண்ணுறது இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு இருக்குது. என்ன இதுக்கு ஏதாவது ஊட்டச்சத்து குறைபாடு அந்த மாதிரி ஏதாவது காரணமாக இருக்குமா?
சார், நீங்கள் தொடர்ந்து டிவி பாருங்கள், மேமோட ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும் மேம்.
ஸோ இவங்க இப்போ கேட்ட கொஸ்டின் படி 6 வயசு குழந்தை அண்டர் ஐ டார்க்னஸ் நோட்டீஸ் பண்ணுறீங்க, ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா குழந்தைக்கு ஐ ஸ்ட்ரெயின் இருக்கான்னு ஃபஸ்ட்டு கண்ணு செக் பண்ணணும். ஐ ரப்பிங் ஹேபிட் இருக்கான்னு பார்க்கணும். குழந்தை ப்ராப்பராக 8 to 9 hours daily, சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தூக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவை. நம்மள மாதிரி 6 ஹவர்ஸ் தூக்கம் போதும் அப்படின்ட்டு இல்லாமல் at least daily 8 to 9 hours தூக்கம் கிடைக்கிற மாதிரி பார்க்கணும். அது அவங்களோட ஓவரால் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இதுதான் மெயின் 3 ரீசன்ஸ். மிச்சப்படி ஜெனட்டிக்காக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். ஸ்க்ரீனே யூஸ் பண்ணாத குழந்தைனா.
ஓகே, ஸோ இந்த இஷ்யூவில் ஃபர்தராக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க மூவ் பண்ணுறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம் மேம். மேம், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எஜுகேஷன்லேயே குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதும் பார்க்க முடியுது. இப்போ அவர் வந்து ஃபோன் அவ்வளோவா யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்பயுமே தாண்டி குழந்தைங்களுக்கு கீழே அண்டர் ஐ டார்க் இருக்குன்னா அந்த எஜுகேஷன் ஸ்ட்ரெஸ்ஸுனால கூட இந்த மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்கா மேம்?
நார்மலாக படிக்கும்பொழுது குழந்தைங்க வந்து நல்ல லைட்டிங் இருக்கிற இடத்துல பார்த்து படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கும் போது அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ரீடிங் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த ரீடிங் டிஸ்டன்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். புக்கை ரொம்ப க்ளோஸாக வச்சு படிக்கிறது வந்து it's not a good thing. அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக பிரேக்ஸ் எடுத்து படிக்கலாம். நடுவில் ஐ பிளிங்கிங்னு சொல்லுவோம். இது வந்து ஐயோட ஸ்ட்ரெயினை குறைக்கும். ஐ பிளிங்கிங் அந்த நடுவில் நடுவில் கொஞ்சம் ஸ்மால் பிரேக்ஸ் எடுக்கிறது, இல்லை படிக்கும் போதே கொஞ்சம் பிளிங்கிங் எப்படின்ட்டு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஆனுவல் செக்கப்பில் வந்து விஷன் செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
ம்
அண்ட் ஆல்சோ ரொம்ப வெயிலில் விளையாடுற குழந்தை, ஒரு அளவுக்கு ரொம்ப சின்ன like kinder garden kids கிடையாது, கொஞ்சம் வளர்கிற குழந்தைங்க ஸ்போர்ட்ஸ், அவுட்டோர் ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சன்ஸ்கிரீன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், அந்த டார்க்னஸ் வராமல் இருக்கிறதுக்காக.
ஆ குழந்தைங்களுக்கு சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணலாமா அது?
சில்ட்ரன் சேஃப் சன்ஸ்கிரீன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே
ஸோ அந்த மாதிரி சன்ஸ்கிரீன்ஸும் நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தலாம், எஸ்பெஷலி அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கும் போது.
ஓகே. இப்போ நீங்கள் சன்ஸ்கிரீன்னு சொல்கிறீங்க, அதே போல் மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க மேம். இது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதே பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். ஸோ என்னெல்லாம் செக் பண்ணி வாங்கினா அது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அண்ட் நம்மள மாதிரி ஆட்களுக்கு யூஸ் பண்ணலான்றது புரிஞ்சுக்கிறது மேம்?
அடல்ட்ஸ்க்கு வந்து ஓரளவு நம்மளால ப்ராட் ஸ்பெக்ட்ரமாக சொல்ல முடியும் இந்த ஸ்கின் டைப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவர் the counter வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், லாட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ ஆனால் சில்ட்ரனுக்கு நம்ம அப்படி டெஃபினட்டாக சஜஸ்ட் பண்ண முடியாது. Every child is different and over the counter எடுக்கிறத விட டெஃபினட்டாக சைல்டு கைடடாக நீங்கள் வந்து மெடிக்கல் கைடன்ஸோடு எடுக்கும் போது it is definitely safer.
Okay.
சில்ட்ரனுக்கு over the counter products டெஃபினட்டாக not advised.
So நம்மளே எடுக்கிறது அது அட்வைசபிளாக இல்லை அப்படின்றீங்க.
இல்லை.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஃபுட் ஹேபிட்டட் அப்படிங்கிறது டோட்டலாக நம்மளோட சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ சேஞ்ச் ஆயிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் நம்மளோட ஸ்கின் டேமேஜ், அந்த ஆக்னி ஸ்பாட் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கா மேம்?
இது டெஃபினட்டாக ஒரு முக்கியமான காரணம் தான். இன்னைக்கு நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட ஈட்டிங் பேட்டர்னே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ட்ரெடிஷ்னலாக முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே அதெல்லாம் மாறியாச்சு.
ம்.
ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. எங்கே திரும்பினாலும் ஜங்க் ஃபுட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால சில்ட்ரனோ ஆர் ஈவன் டீனேஜர்ஸ் வந்து அது they're drawn towards that.
ah
So junk food வந்து இன்டைரக்டாக ஹை கேலரி டயட், ஆக்னே வருது. அந்த ஆக்னே வரதுனால அந்த மார்க்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு இது டெஃபினட்டாக ஒரு காஸ் தான்.
ஓகே மேம். இப்போ ஜென்ரலாக என்ன மாதிரியான எல்லாம் ஒரு டீனேஜ் பசங்களுக்கு ஆக்னி ஸ்பாட்ஸ் வந்தால் என்ன மாதிரி ஃபுட் ரொட்டீன் எடுத்துக்கிட்டா அதை குறைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கலாம்?
ஃபுட் வந்து இப்போ நான் ஏற்கனவே ஜஸ்ட் மென்ஷன் பண்ண மாதிரி ரொம்ப deep fried food, oily foods இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு, அதே மாதிரி ஜங்க் ஃபுட் இப்போ வந்து சிப்ஸு ஆர் பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி high calorie diet, chocolate, sweets அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக எடுத்துக்கிற மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணலாம்.
ஆ
ஹெல்தி டயட் ஓவரால் ஒரு பேலன்ஸ் டயட் மெயின்டைன் பண்ணாலே போதும். Only thing avoid junk food பண்ணால் போதும். சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக நிறைய இந்த லாக்டோஸ் ப்ராடக்ட்ஸ் போட்டது, அதாவது பால் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் நிறைய குடிக்கிறதுனால, கன்சியூம் பண்ணுறதுனால கூட இவங்களுக்கு ஆக்னே வரலாம்.
ஆ
ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் இருக்கிறவங்க வந்து ஓரளவு மில்க் ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது will be good.
Ma'am, இப்போ ஒரு நார்மலான லைஃப் ஸ்ட்ரக்சரில் மூவ் ஆகி போயிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து திடீர்னு ஒரு அலர்ஜி ரியாக்ட் ஆகுது அப்படின்னா அவங்க என்ன ப்ராப்பராக அவங்க எடுத்திருக்க ஃபுட் வந்து அது வந்து அலர்ஜி ஆயிருக்குமா, இல்லை அந்த ஓவாமை தான் காரணமா, இல்லை வேற ஏதாவது பொல்யூட்டடாக அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாமா? ஏன்னா சடனாக என்ன பண்ணுறாங்க, ஒரு அலர்ஜி டேப்லெட் வாங்கி போட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன அட்வைசபிளாக ஒரு இது கொடுக்கலாம்?
ஸோ ஸ்கின் அலர்ஜி திடீர்னு வருது அப்படின்னா காமனஸ்ட் காஸ் டெஃபினட்டாக ஃபுட்டு தான். ஃபுட்டு இல்லாமல் அவங்க அந்த சமயம் வேறு எதுக்காவது மருந்து வேறு எதுக்காவது எடுத்துருக்கலாம். சே அந்த டைம் உங்களுக்கு ஒரு காஃப், கோல்ட், ஃபீவர் இருந்திருக்கலாம், அதுக்கு ஒரு மெடிசன் எடுத்துருக்கலாம். அதனாலேயும் மெடிசன் ரிலேட்டட் அலர்ஜியும் காமனாக வரலாம். பொல்யூஷன் ரிலேட்டடாக வரது வந்து ஒரு ஓவரால் ஸ்கின் இஷ்யூவாக தான் வருமே தவிர ஒரு டிப்பிக்கல் அலர்ஜியாக ரியாக்ட் பண்ணுறது ரொம்ப ரேர்.
ஓகே,
ஸோ ஃபுட்டு, மருந்து இது இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற அன்றாட ப்ராடக்ட்ஸில் ஒன்றா இருக்கலாம். காஸ்மெட்டிக்ஸ் மாதிரி லைக் ஷாம்பூ, சோப், அதுக்கெல்லாம் கூட அலர்ஜிக் ரியாக்ஷன் டெவலப் பண்ணலாம்.
கண்டிப்பாக மேம், தொடர்ந்து பேசுவோம். நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடர்கிறது. இணைப்பில் ஒரு காலர் இருக்காங்க. மேம் வணக்கம். மேம்
வணக்கம் மேம்.
சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், உங்களோட கேள்வி நீங்க டாக்டர்கிட்ட கேட்கலாம்.
மேம், எனக்கு வந்துட்டு ஸ்கின்னு கொஞ்சம் டார்க் ஸ்கின்னு. நான் வந்து ஆயில் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணால் ஸ்கின்னு க்ளோ ஆகுமா மேம்?
ஆயில், ஜங்க் ஃபுட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பிம்பிள்ஸ் வராமல் இருக்கலாம். ஓவரால் உங்கள் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுனால ஸ்கின் கொஞ்சம் க்ளோவாக தெரியலாம். ஆனால் ஸ்கின் டோன், அதாவது ஸ்கின்னோட கலர் அதனால் மாறாது.
ஓகே.
இன்னொன்று, நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுக்கும் போது அதில் இருக்கிற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிற சத்து வந்து ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல பொலிவும் க்ளோவும் கொடுக்குமே தவிர ஸ்கின் கலர் அதனால் சேஞ்ச் ஆகாது.
ஓ, இப்போ நான் வந்துட்டு காஸ்மெட்டிக்ஸ் மாதிரி சீரம்லாம் எடுத்தால் சேஞ்ச் ஆகுமா மேம்?
இதுக்குன்னு ஸ்ட்ரக்சர்டாக ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது லைட்டனிங் அப்படின்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ஸ்கின் டோன் லைட்னிங்னு. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்க்கு நீங்கள் ஆப்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கரண்ட்டாக இருக்கிற ஷேட்ஸை விட ஒரு few shades colour lightening achieve பண்ணலாம். பட் டோட்டலாக இந்த எண்ட் ஆஃப் the ஸ்பெக்ட்ரம்லேருந்து இவ்வளோ டார்க்னஸ்லேருந்து இவ்வளோ பிரைட்டாக ஆகுறது அப்படிங்கிறது வந்து will not work. But டெஃபினட்டாக நீங்கள் with treatment skin tones improve பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ இந்த ஸ்கின் க்ளோ அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனா இல்லை அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த ஸ்கின் க்ளோக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ப்ரிஃபர் பண்ணாத அந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் சொல்கிற மாதிரி சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் ரொட்டீனாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே ஸ்கின் க்ளோ அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகரும்போது என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணலாம், இல்லை டாக்டர் போய் அட்வைஸ், அந்த அட்வைஸ் தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி மூவ் ஆகலாமா?
ஸோ ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இதெல்லாம் பார்த்து பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து is not medically சர்டிஃபைடுங்கிறதுனால it comes with its own risk. அது இப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எடுக்கிறதுனால அலர்ஜி வரலாம், ஸ்கின்னுக்கு ஒத்துக்காமல் போய் பிக்மெண்டேஷன் வரலாம், கிராஸ் ரியாக்ஷன் வரலாம், இது எல்லாமே வரலாம்.
ம்
So skin glow basic step without medical அட்வைஸ்னால் அது க்ளோ கம்ஸ் வித்தின். ஹெல்த்தியாக டயட் சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, டெஃபினட்டாக 8 hours sleep routine, sleep ஹைஜீன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 8 hours of sleep daily கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி பேசிக் லைஃப் ஸ்டைல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால டெஃபினட்டாக உங்களோட எக்ஸிஸ்டிங் ஸ்கின் இஷ்யூலேருந்து ஓவரால் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெடிக்கல் கைடன்ஸில் நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் கன்சர்ன் ரிலேட்டடாக நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணும்போது நினைக்கிற ரிசல்ட்ஸ் டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணலாம்.
ம் அதே போல் இந்த ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மூவ் ஆகுறாங்கல்ல, அது ஹெல்த்துக்கு நல்லது தானா?
Again we come to the same point. See, இப்போ வந்து நிறைய சலூன்ஸ் எல்லாமும் ஆஃபர் பண்ணுறாங்க.
ஆ,
பட் அது எவ்வளோ தூரம் அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் ஆத்தென்டிசிட்டி எல்லாமே கொஸ்டினபிள். நீங்கள் மெடிக்கலி சர்டிஃபைடாக பண்ணும்போது it will be safer and the results are guaranteed.
So அந்த ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரியானது
Whitening அப்படிங்கிறத விட பிரைட்டனிங்னு சொல்லலாம்.
ஓகே, அதுவுமே டாக்டருடைய ப்ரிஃபரபிளாக மெடிக்கல் சம்மந்தமாக மூவ் ஆகிறதே பெஸ்ட் அட்வைஸ். ஓகே மேம், இப்போ ஹேர் ஃபால் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா, அது ஒரு கவலையாவே, அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிருது. ஸ்ட்ரெஸ் மட்டும்தான் ஹேர் ஃபால் அப்படிங்கிறதுக்கு காரணமா, இல்லை ஃபுட் ரொட்டீன், அவங்க இந்த பொல்யூஷன் இஷ்யூ இது எல்லாமே அதில் சேர்ந்து இருக்குதா?
இல்லை, எல்லாமே சேர்ந்தது தான்.
ம்
ஸ்ட்ரெஸ் வந்து ஒன் ஆஃப் the factors தான். பட் இன்னைக்கு நம்மளோட ரெகுலர் லைஃப் ஸ்டைலில் அது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டராக மாறிடுச்சு. இது இல்லாமல் நம்மளோட ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீப் ரொட்டீன் இருக்கிறது இல்லை, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாமும் இருக்குது.
ம்
ஸோ இன்டைரக்டாக ஒர்க் ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கும் போது நம்ம டயட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை, எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை, இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்டைல். இது இல்லாமல் மெடிக்கல் ரீசன்ஸ்ன்னு தனியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இரும்பு சத்து இல்லை, அனீமியான்னு சொல்லுவோம், ரத்த சோகை இருக்குன்னா அதுவும் ஹேர் ஃபாலுக்கு ஒரு காமன் காஸ் தான்.
ஆ
ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனால இதை ஸ்டாப் பண்ணலாம். ஸோ லைஃப் ஸ்டைல் மட்டும் டெஃபினட்டாக காஸ் கிடையாது, மெடிக்கல் காசஸ் நிறைய இருக்குது.
ம்
சிம்பிளாக காமன் காஸ்ட்டில் வந்து இந்த அனீமியா சொல்கிறோம், இல்லைனா ஒரு ஸ்கின்ல ஸ்கேல்பில் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், அது ரிலேட்டடாக இருக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே கம்பைன்டு தான். இப்படி இது மட்டும் தனியாக ரீசன் அப்படின்னு நம்மளால் இது பண்ணவே முடியாது.
இந்த ஹேர் ஃபால் இஷ்யூலே மேம் சிலர் சொல்றது ருட்டீனா, இப்போ இந்த நாங்கள் இருக்கிற இந்த எங்களோட ஃபீல்டுலேயே வந்து ஒரு சைடு ஹேர் லாஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு எதுவும் ஜெனட்டிக் தான் காரணமா இல்லை என்ன காரணமாக அது இருக்கு ma'am?
One sided hair loss அப்படின்னா ப்ராபப்ளி ஒரு ஸ்பெசிஃபிக் சைட்லனா காமனாக சொல்கிறது ட்ராக்ஷன், ஒரு பக்கம் மட்டும் இழுத்து நம்ம சீவிருப்போம், ஒன் சைடட் பிளாட் போடுறது, இல்லைன்னா எக்ஸசிவ் ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஹேர் டேமேஜ் ஆகுறது, இந்த மாதிரி காசஸ் எல்லாம் இருக்கலாம்.
Okay
But otherwise one sided hair loss is not a very common.
okay ma'am. இப்போ வந்து ஹேரை வந்து ரொம்ப க்ளோவாக காட்டணும், அடர்த்தியாக காட்டணுங்கிறதுக்காக இந்த ஸ்ட்ரைட்டன் பண்ணுறது இதெல்லாம் நோக்கி மூவ் ஆகுறாங்க. இது ஹேர் க்ரோத்துக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மேம்?
ஸோ நம்ம ஹேரில் வந்து நம்ம ஹேரோட ஸ்ட்ரக்சர் வந்து நிறைய பாண்ட்ஸால் செய்யப்பட்டது. That is நிறைய இன்டர்லிங்கிங்ஸ் இருக்கும். நம்ம இந்த மாதிரி heat procedures or chemical procedures எல்லாம் பண்ணும் போது அந்த பாண்ட்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு திரும்பியும் அந்த ஹேர் வந்து இதுவாகணும், ரீஸ்ட்ரக்சர் ஆகணும். ஸோ அந்த கெமிக்கல் டேமேஜ் இல்லை ஹீட் டேமேஜாக இருக்கும் போது ஹேர் பிரேக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஈவன் ஸ்கேல்பை தொடாமல் ஹேர் லென்த்தில் மட்டும் இது பண்ணும்போது கூட உங்களுக்கு ஹேர் பிரேக் ஆகி அதனால ஹேர் லாஸ் வரதுக்கு சான்சஸ் உண்டு.
ஒரு எக்ஸாம்பிளுக்காக கேட்குறேன், ஒரு போல்ல கிட்டத்தட்ட எத்தனை ஹேர் வளரும் மேம்? 1 hour.
அது வந்து ஜெனட்டிக்கலி டிட்டர்மின். ஸோ நம்ம யங்கராக இருக்கும் போது even up to the age of 30 when all the hormones எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ஹேர் ஃபாலிக்கல்ல இருந்து ஹேர் வளர்ற டென்சிட்டி இதெல்லாம் வந்து ப்ரீ டிட்டர்மின்டாக இருக்கும்.
Okay
so ஒருத்தர் ஒருத்தரோட மரபு இயல்பு பொறுத்து அது வந்து மாறுபடும்.
okay ma'am. குழந்தைங்களுக்குமே அதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை குழந்தைங்களுக்கு வேற மாதிரி, பெரியவங்களுக்கு அந்த வளர்ச்சியை பொறுத்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, பிறக்கும் போதே வந்து hair follicles, number of hair follicles, அதாவது எதுலேருந்து அந்த ஹேர் வளருதுங்கிறது நமக்கு ப்ரீ டிட்டர்மின்டாகவே இருக்கும்.
ஓகே
அதுலேருந்து எவ்வளோ ஹேர் வளருது, அதோட திக்னஸ், டென்சிட்டி, அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரோட ஜெனட்டிக் மேக்கப் பொறுத்து வேரி ஆகும். அண்ட் அகைன் இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி நல்ல ஜெனட்டிக் மேக்கப்பில் நல்லா இருந்தால் கூட வளர வளர மெயின்டெனன்ஸ் தேவை, நியூட்ரிஷன் அதெல்லாம்.
ஓகே மேம், தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும்.
ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடர்கிறது. டாக்டர், தொடர்ந்து ஸ்கின் ரொட்டீன் ஹேர் ஃபால்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முன்னெல்லாம் வந்து ரொட்டீனாக அவங்க வந்து வெளியில் போய் ஒரு மாதிரி ஆட்டம் ஓட்டமாக அவங்களுடைய உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒரு இடத்துல உட்காந்து ஒரு சிஸ்டமில் ரொட்டீனாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது தான். ஸோ பாடியே வந்து ஒரு மூவ்ல இல்லாமல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து காலையில் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணாதது உடலை எந்த அளவுக்கு பாதிக்குது, அது எந்த அளவுக்கு ஸ்கின் டேமேஜஸ் வந்து அதிகப்படுத்துது மேம்?
யா, குவைட் ட்ரூ. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இப்போ வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஜாப் ப்ரொஃபைல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் அஸ் டெஸ்க் ஜாப்ல தான் இருக்கும்.
ம்.
அண்ட் ஒர்க் அவுட்டுக்கு டைம் பண்ண முடியல, ஸ்கெடியூல் ஹெக்டிக்காக இருக்குன்னா அப்போ தான் இப்போ நம்ம இந்த பாப்புலர் ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி ஸ்டெப் கவுண்ட்ஸ், ஒரு நாளைக்கு இவ்வளோ ஸ்டெப்ஸ் அச்சீவ் பண்ணணும், அட்லீஸ்ட் நம்ம ஒர்க் பிளேஸ்லேயாவது நிறைய நடக்கணும்.
ஆ.
சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் லைக் லிஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, டெஸ்க்ல இருந்து சாப்பிட்ட உடனே, எஸ்பெஷலி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ சாப்பிட்ட உடனே உட்காராம ஒரு 5 minutes even around the office ஒரு ஒர்க் பிளேஸ் சின்னதாக நடந்து, அன்னைக்கு நம்ம நடக்க வேண்டிய ஒர்க்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நடக்கிறதுனால இன்டைரக்டாக வந்து அட்லீஸ்ட் அந்த ஸ்டெப் கவுண்ட்ஸ், அதாவது this is called non exercise தெர்மோஜெனிசிஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே. ஆமாம்.
ஸோ அந்த நான் எக்ஸசைஸ் ருட்டீனில் அட்லீஸ்ட் ஓவராலாக ஆக்டிவாக இருக்கிறதுனால you will get some benefit. Exercise இருக்கிறதுனால அதான் you will get very good blood flow. So blood flow நல்ல சர்க்குலேஷன் இருக்கும் போது உங்களுக்கு அந்த க்ளோ இன்ஸ்டண்ட்டாகவே தெரியும் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணும் போதுன்னு.
ம்.
அண்ட் ஸ்கின்னோட அந்த துவாரங்கள் வழியாக அந்த ஸ்வெட் வழியாக உங்களோட இதெல்லாம் ஃப்ளஷ் அவுட் ஆகும்போது ஸ்கின் இன்னும் நல்லா பொலிவாகவே தெரியும்.
ம். ஓகே மேம், இப்போ ஜென்ரலாக வந்து ஸ்கின்னு க்ளோவாக இருக்கணும்ட்டு அடிக்கடி ஆவி பிடிக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நல்லது? இல்லை அதுவும் ஸ்கின் டேமேஜ் டெய்லியும் பிடிக்கிறது சரியானதா, இல்லை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்குமா?
என்னைக்காவது ரேராக ஸ்டீமிங் பண்ணுறது is okay. Again ஆவி பிடிக்கும் போது அந்த ஆவி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்கின்ல பட்டு அந்த என்ன சொல்கிறது பேர்ன்ஸ்ன்ற மாதிரி சூப்பர்ஃபிஷியல் பேர்ன்ஸ் வர்றது ரொம்ப காமன்.
ஆ.
எஸ்பெஷலி நம்ம கண்ணெல்லாம் சுற்றி இருக்கிற ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப டெண்டராக இருக்கும். ஸோ அது மேலே ஆவி வந்து ரெகுலராக நம்ம போடுறது is not advisable.
Okay ma'am, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம உடற்பயிற்சி எடுக்கிறதுனால ஸ்கின் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுறதுங்கிறத தாண்டி ஹேர் ஃபால் அதனால ஏற்படுமா மேம்?
உடற்பயிற்சினால ஹேர் ஃபால் வராது.
ஆஹா, பண்ணாததுனால கேட்குறேன்.
பண்ணாததுனால அகைன் நீங்கள் கேட்குறது வந்து சேம் திங் தான், சேம் திங்க்கு தான் வரும்.
சேம் திங். ஆ
பண்ணுறதுனால பெனிஃபிட்ஸ் வரும், பண்ணலை அப்படிங்கிறதா அதனால ஹேர் ஃபால் வந்துடும் அப்படிங்கிறது கிடையாது.
ம் கிடையாது. Okay done. இப்போ இந்த ஸ்கின் க்ளோ அண்ட் இந்த ஹேர் ஃபால் வந்து கம்மி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ரொட்டீன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் மேம் ஜென்ரலாக?
ஹோம் கேர், அதாவது நான் மெடிக்கலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கின் க்ளோவுக்கு வந்து டெஃபினட்டாக 2 தடவை இந்த நம்ம ஊர் கிளைமேட்டு இங்கே இந்த வெதர் பேட்டர்னுக்கு டெஃபினட்டாக 2 தடவை skin I mean face wash பண்ணுறது பண்ணணும். ஐடியலாக 2 தடவை குளிக்கணும். ஹேர் வந்து ரொம்ப இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு டேண்ட்ரஃப் இஷ்யூலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து ஹேர் ஆயிலிங்கை கொஞ்சம் குறைச்சிடலாம்.
ம்
because oil பண்ணும்போது நம்மளோட அந்த ஸ்வெட் வெளியே வர அந்த இது வந்து துவாரங்களை நம்ம ஆயில் மூலமாக பிளாக் பண்ணுறதுனால வெளியேற முடியாது. ஸோ அது வந்து ஒரு இன்டைரக்டாக காஸ் இருக்கலாம்.
ம்
ஸோ ஒரு ஃப்ரீக்வெண்ட் ஹேர் வாஷிங் ஒரு குட் ஆப்ஷன். பேலன்ஸ் டயட், ரொம்ப ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு டெய்லி உங்களோட ப்ரோட்டீன் இன்டேக், உங்கள் ப்ரோட்டீன் இன்டேக் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஹேர் ஸ்ட்ரக்சரில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் தான் இருக்குது.
ம்
ஸோ ப்ரோட்டீன் இன்டேக் வந்து உங்கள் ஹேரோட ஸ்ட்ரென்த்துக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். அண்ட் ரொம்ப chemical treatments, hair dye, hair colouring, hair perming and on a regular basis இந்த ஹீட் பண்ணுற ஹேர் ஸ்ட்ரைட்னர்ஸ் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதும் ஹேர் டேமேஜை to great extent minimise பண்ணும்.
ah ஓகே
இல்லை கண்டிப்பாக பண்ணணும், your job demands it அப்படின்னு சொன்னால் at least there are options like heat protecting spray.
Okay
அதே மாதிரி ட்ரையர் போடும்போது ஹீட் ட்ரையர் இல்லாமல் கோல்ட் மோடில் வச்சு கோல்ட் ட்ரையிங் அதெல்லாம் பண்ணலாம் ஹேருக்கு.
ஓகே மேம், இப்போ இந்த ஆயில் போடுறது அப்படிங்கிறது தலையில எண்ணெய் வைக்காததுனால தான் இவ்வளோ ஹேர் ஃபால் இருக்குது அப்படிங்கிறது தான் காலங்காலமாக அம்மாக்கள் சொல்றதை வந்து கேட்டிருந்திருக்கோம். ஸோ இப்போ யாரும் அந்த அளவுக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நீங்க எண்ணெய் அதிகமாக வைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்களா, அதுல ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியுமா மேம்?
ஹேர் ஆயிலிங் வந்து நம்ம கன்வென்ஷனலாக ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறது தான். ஹேர் ஆயிலோட பெனிஃபிட் வந்து it is not for your scalp. ஸ்கேல்புக்கு probably என்ன மினிமல் எஃபெக்ட் கொடுக்கும்னா நம்ம ஸ்கேல்பை வந்து லைட்டாக மசாஜ் பண்ணும்போது அது ஒரு மீடியமாக யூஸ் பண்ணலாம். வெறும் பிளெயின் ஹேண்ட்ஸில் ரப் பண்ணுறதுக்கு பதிலாக ஹேரை ஜென்டலாக மசாஜ் பண்ணும்போது it will promote blood circulation. அதுக்காக வேண்டி ஸ்கேல்பில் போட்டால் பரவாயில்ல. மிச்சப்படி benefit of oiling in case உங்களுக்கு ரொம்ப பழக்கம், அதை போட்டே தீரணும், கன்வென்ஷனலாக அப்படி பழகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஹேர் லென்ஸுக்கு போடலாம்.
ம்
அது வந்து ஒரு ப்ரீ கண்டிஷனிங்காக யூஸ் ஆகும், ஹேரை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ஹேர் ஆயில் பண்ணிவிட்டு வாஷ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே
எஸ்பெஷலி டேண்ட்ரஃப் இருக்கவங்களுக்கு கம்பல்சரியாக ஹேர் ஆயிலை அவாய்ட் பண்ணிட சொல்லுவோம்.
ஓகே மேம், டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க எண்ணெயை கம்மியாக யூஸ் பண்ணுறது நல்லதுன்றது அட்வைசபிள்.
எண்ணெயை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறதே நல்லது ஐடியலி.
ஓ, ஹேருக்கு மட்டும் போடணுமா இல்லை ஸ்கேல்புக்கு போடுறது?
அந்த உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் you can use it for the length of the hair. இல்லைனாலும் ஐடியலாக ஹேர் சீரம்ஸ் மாதிரி யூஸ் பண்ணது தான் ரெக்கமெண்டேஷன்.
ஓகே மேம், இந்த பிசிஓடி அப்புறம் வந்து ஜெனட்டிக்கலாக இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாமே வந்து ஸ்கின் ரிலேட்டடான அந்த இஷ்யூஸ்க்கு காரணமாக இருக்குமா?
பிசிஓடி இருக்கும் போது நிறைய ஆக்னே வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பிசிஓடி ரிலேட்டட் பாடி சேஞ்சஸ்னால வந்து இந்த மேலே லிப்ஸு இல்லை சின்ஸ்க்கு கீழே முடி வளர்றது, திக்காக ஹேர் இருக்கிறது, ஃபேஷியல் ஹேர் நிறைய இருக்கிறது, ஆர் பாடி பார்ட்ஸில் நிறைய ஹேர் க்ரோத் இருக்கிறது, இந்த மாதிரி டெர்மட்டாலஜிக்கல் கன்சர்ன்ஸ் அதனால் வரலாம்.
ம் ஓகே மேம். அதே போல் தைராய்டு இருக்கிறவங்க என்ன மாதிரி ஃபாலோ பண்ணலாம் மேம்?
ஸோ தைராய்டு இருக்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் திங் தைராய்டு மெடிக்கேஷனை ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து தைராய்டு லெவல்ஸ் மானிட்டர் பண்ணிக்கணும். தைராய்டு ரிலேட்டடாக உங்களுக்கு ஸ்கின் கொஞ்சம் எக்ஸசிவாக ட்ரை ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு, ஹேர் ஃபால் வரதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு அந்த மாதிரி கன்சர்ன்ஸ் இருந்துச்சுன்னா ஏர்லியாக நோட்டீஸ் பண்ணும்போது இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும்.
பேசிக் ரூட்டீனே சில பேர் வந்து அவாய்ட் பண்ணுறாங்கல்ல மேம், அது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
பேசிக் ரொட்டீன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து டெஃபினட்டாக நம்ம குளிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது if you're over and above 20s நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் உங்கள் ஸ்கின் டைப்பை பொறுத்து ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா ஒரு பேசிக் மாய்ஸ்சரைசர் போடணும், ஒரு சன்ஸ்க்ரீன் போடணும். நைட் டைமில் டெஃபினட்டாக மேக்கப் எல்லாத்தையும் நீங்கள் மேக்கப்னா doesn't have to be heavy makeup. End of the day உங்கள் ஒர்க் முடியும் போது ஒரு நார்மலாக ஒரு பவுடர் போட்டிருக்கலாம், இல்லை ஒரு கண்ணில் ஒரு காஜலோ ஒரு லிப்ஸ்டிக்கோ ஏதோ இருக்கலாம். எதுவுமே போடலனாலும் end of the day before sleeping டெஃபினட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்குறது is a very very basic routine. அப்புறம் drinking 2 to 3 litres of water also.
ம் இம்பார்ட்டன்ட்
Hydration வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கின்னுக்கு, ஆனால் மோஸ்ட் ஆஃபன் ஃபர்காட்டன்.
மேம். சிலர் வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the doctor வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும், சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிலர் இது எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டடான அந்த இஷ்யூஸ் இருக்குமா? ஏன்னா நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், மாய்ஸ்சரைசர் நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன், ஸ்கின் ரொட்டீன்லாம் எந்த இதுவுமே கிடையாது அப்படின்வாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப சன் எக்ஸ்போஷர்லாம் இல்லை அப்படின்னா இருக்கா ஒன்றும் இஷ்யூ இல்லை. பட் எதுவுமே ஃபாலோ பண்ணலன்னா கொஞ்சம் ஏஜிங் சைன்ஸ் ஃபாஸ்டராக இருக்கும்.
Okay
and as the age நமக்கு வந்து அந்த age related issues will start coming on skin and hair also.
Okay ma'am, இணைப்பில் ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்கள் கேள்வி நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கலாம்.
இது வந்து ஹேர் லாஸு எனக்கு.
சார் நீங்கள் ரொம்ப வாய்ஸ் லோவாக பேசுகிறீங்க, கொஞ்சம் லவுடாக பேசுனீங்கன்னா.
மேடம் வந்து எனக்கு வந்து ஹேர் லாஸு.
ஹேர் லாஸ் இருக்குதா உங்களுக்கு?
ஆமாம்.
உங்களுக்கு ஏஜ் என்ன சார்?
ஏஜ் 38.
உங்கள் டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு பேசுனீங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்வி எங்களுக்கு புரியும் சார்.
ஆமாம் மேடம், டிவி கம்மி வால்யூம் தான்.
ஓகே
வால்யூம் கட்டு பண்ணிருக்கு, மூட்டு பண்ணியிருக்கு.
ஓகே சார், இப்போ உங்களுக்கு ஹேர் லாஸ் ப்ராப்ளம், உங்கள் ஏஜ் என்ன sir?
38 madam.
Okay sir, ma'am பேசுவாங்க.
சரி.
ஸோ 38 இயர்ஸ் திடீர்னு ஹேர் லாஸ் வருது அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி சடனாக ஃபீவர் அந்த மாதிரி ஃபீவர் மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வந்துட்டு போனாலும் சடனாக ஹேர் லாஸ் இருக்கலாம். நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு ஒர்க் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னாலும் ஹேர் லாஸ் வரலாம்.
ஆ
ஸ்லீப்பிங்
மேடம் வந்து நம்ம குளிக்கும் போது அந்த டவல் இல்லையா,
புரியுது சார். குளிக்கும் போது
குளிக்க தலை தோர்க்கும் போது டவல் பார்க்கும்போது நிறைய ஹேர் இருக்கு.
ஓகே, தலை தோட்டும் போது முடி அதில் நிறைய வருதா மேம்?
ஓகே ஓகே சார், நீங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணிவிட்டு இந்த மெடிக்கல் காசஸ் நான் சொன்னேன் இல்லையா, காமனாக வர காசஸ் இந்த மாதிரி ரத்த சோகை, அனீமியா, தைராய்டு, இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இது இல்லாமல் ஹேர் டை ஏதாவது யூஸ் பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா அதை ஸ்டாப் பண்ணலாம். உங்களோட ஷாம்பூயிங் ஹேபிட்ஸ் பார்க்கணும். டேண்ட்ரஃப் ஏதாவது இருந்துச்சுன்னா அது ரிலேட்டடாகவும் நீங்கள் டேண்ட்ரஃப் ஷாம்பூஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம்.
Okay, thank you sir. Ma'am, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் ஸ்கின் ரிலேட்டடான இஷ்யூஸ், ஹேர் ஃபால் பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொன்னீங்க, நிறைய அட்வைசபிளாகவும் இருந்துச்சு. ஸோ நிகழ்ச்சியில் பார்க்கக்கூடிய அந்த நேயர்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி மேம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம்.